கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவரால் செய்ய முடியாத காரியம்னு எதுவுமே கிடையாது நம்முடைய வாழ்க்கையில. எந்த காரியம் முடிந்தது என்று சொல்லி நாம் நினைக்கிறோமோ, நாம் ஜெபிக்கிற போது, அவரை நோக்கி கேட்கிற போது அதில் ஒரு பெரிய துவக்கத்தை கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். நியாயாதிபதிகள் 15வது அதிகாரத்தில் 15 முதல் நாம் வாசிக்கிற போது, அங்கே சிம்சோன் ஒரு தாடை எலும்பை, கழுதையின் தாடை எலும்பை வைத்து 1000 பேரை கொன்று குவிக்கிறார். குவித்த பின்பு மிகவும் தாகம் அடைந்து நான் செத்து போக போகிறேன் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்த போது, அங்கே இருந்த பள்ளத்தாக்கை தேவன் பிளக்க பண்ணி அதிலிருந்து தண்ணீரை ஓடி வர செய்கிறார். அதை குடித்த போது அவன் உயிர் அவனுக்கு திரும்ப வந்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அதே போல நாமும் முடிந்தது என்று சொல்லி நினைக்கிற காரியங்களிலே அவரை நோக்கி நாம் கேட்கிற போது முடிந்ததில் ஒரு துவக்கத்தை கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார்.